மக்களே வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மக்களே, இது வந்து மார்ச் மாதம் நடந்த உண்மை சம்பவத்தின் இன்னொரு பகுதி. நிலத்துக்கு சொந்தமான என்னோடய சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க எல்லாருமே நாங்கள் இந்த பக்கம் உட்காந்துருக்கோம், சரிங்களா? ஆனால் அவங்களோட இடத்துக்குள்ளே நுழைய விடாமல் சலைத்துநாதனோட வகையறாக்கள் வந்து சம்மந்தமே இல்லாத அந்த ஸ்டீஃபன் கூட சேர்ந்துக்கிட்டு, சொத்துக்கே உரிமை இல்லாத ஸ்டீஃபன் கூட சேர்ந்துக்கிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு எங்கள் உறவுகளை உள்ளே வர விடாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சண்டை நடந்துகிட்ருக்குன்னு. அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நான் போடலை, ஏன்னா அது வந்து சில வேர்ட்ஸ்கள் வெல்லும் சில வேர்ட்ஸ்கள் கொல்லும், அதனால் வந்து அதை நான் போடலை. கையை காட்டி பேசுகிறது நான் தான், ஏன்னா என் சந்ததிக்காக கையை காட்டி என் அண்ணன் தம்பி பயல்கள்கிட்ட பேசுகிறது நான் தான். அண்ணன் தம்பி பயல்கள்னு சொல்லிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி தப்பான வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அண்ணன் தம்பினா அக்கா தங்கச்சிகளுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு பேர் தான் அண்ணன் தம்பிக. அவங்க பிள்ளைகளுக்கும் அதை சொல்லி வளர்க்கணும், சரியா? அத்தைக தாத்தாவுக்கு பிறந்த, சரியா, பிள்ளைகளோட அத்தைக, பிள்ளைகளோட பிள்ளைக வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. தாத்தாவுக்கு பிறந்த பிள்ளைகளும் வந்து உட்காந்துருக்காங்க, பிள்ளைகளோட பிள்ளைகளும் வந்து உட்காந்துருக்காங்க. இதுதான் இரத்த உறவுகள். இவங்களை உள்ள நுழைய விடாமல், சரியா, இந்த பசங்க எல்லாரும் சேர்ந்து இங்கே வாங்க நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லி இந்த பாருங்க, ஒரு பையன் கம்பு எடுத்து வைப்பான், ஒரு பையன் மண்வெட்டி எடுத்து வைப்பான், எல்லாமே பண்ணுவான். சரி பண்ணட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த நிற்கிற 4 பசங்க தான் என் வீட்டுக்கு டெய்லி வந்து அத்தை எங்களுக்கு வரி இல்லை, பட்டா இல்லை, கரண்ட் கனெக்ஷன் இல்லை, தோப்பு வீடு இல்லை, வரி இல்லை, எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கெஞ்சினது இந்த 4 பசங்க தான், சரிங்களா? ஒரு பையன் வந்து கேரளாவில் இருக்கான். டெய்லி காலையில் வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், 8 to 9 மணி 7 மணிக்கெல்லாம் கூட வந்துடுவாங்க, சரியா? அப்போ என் பையன் சொன்னால், எம்மா தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்களுக்கு சொத்தும் வேணாம் ஒன்றும் வேணான்னு. ஆனால் நான் இந்த பசங்களுக்காக தான் நான் அந்த முயற்சியை எடுத்தேன். இன்றைக்கி ஆளுக்கு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு என்னை விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இதுக்கு பேர் உறவுகளா சொல்லுங்கள்? இந்த 1 லட்ச ரூபாயில் இவங்க வாழ்க்கை முடிஞ்சு போயிருமா சொல்லுங்கள்? அத்தை எதுக்காக வந்தா, அத்தை எதுக்காக இவ்வளோ தூரம் போயிருக்கா? அத்தைக்கு அது ஏன் தாத்தா பிள்ளைகளை உள்ளே வரக்கூடாதுன்றதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? முதல்ல அதை சொல்லுங்கள். இல்லை எங்கள் அப்பாவுக்கு எங்கள் தாத்தா எழுதி வச்சுருக்காரா? இல்லை அந்த சலைத்துநாதனுக்கு லூர்துசாமி, தனிஸ்லாஸு, அந்தோணிசாமி, இருதயம்லாம் சேர்ந்து சலைத்துநாதன் பிள்ளைகளுக்குன்னு எழுதி வச்சுருக்காங்களா? எதை வச்சு இவங்க அந்த வீட்டுக்குள்ளே, அது பொது வீடு, அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கு எந்த ரைட்ஸ் இல்லை. நான் திரும்ப திரும்ப கேட்குற ஒரே விஷயம் எங்கன்னா, எங்கள் தாத்தாவோட மதர் டாக்குமெண்ட்ஸ் எங்கே? இவர் பேருக்கு இந்த சொத்து எல்லா சொத்தையும் விற்றார்ல, இது எப்படி மாறிச்சு அப்படின்றது எனக்கு வந்து எங்கள் எல்லாருக்கும் சொல்லியே ஆகணும். ஒரு அதிகாரி கூட இந்த மதர் டாக்குமெண்ட்ஸ் எங்கே, தாய் பத்திரம் எங்கன்னு ஒரு விசாரணை கூட கேட்கலன்னா இதற்கு பேர் விசாரணையா? மக்களே நீங்களே சொல்லுங்கள். யாராவது ஒரு அதிகாரி, நேர்மையான அதிகாரி இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு எங்களுடைய வேதனையை நீங்கள் புரிஞ்சிக்கங்க. அவருக்கு டைரெக்டாக பறந்து வந்துருச்சா அந்த சொத்து? வானத்திலேருந்து டைரெக்டாக வந்துருச்சா சொல்லுங்கள். தனிஸ்லாஸு, லூர்துசாமி, அந்தோணிசாமி, இருதயம் இவங்க 4 பேர் எழுதி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ மதர் டாக்குமெண்ட்ஸ் இவர்கிட்ட தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவர் ஒரு டாக்குமெண்ட்ஸில் கூட ஃபஸ்ட்டு நிஜேஷ்க்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் போட்டிருக்காரு இவர். ரெண்டாவது ராமானுஜத்துக்கு, லலிதா ராமானுஜத்துக்கு போட்டிருக்காரு. ஆனால் ஒரு டாக்குமெண்ட்ஸில் கூட அந்த தாய் பத்திரத்தோட நம்பரு, டிஎஸ் நம்பரு, பட்டா நம்பரு எதுவுமே குறிப்பிடலை. ஏன்? அப்போ இவருக்கு அந்த சொத்து எப்படி வந்துச்சு? ஆனால் அதிகாரிகள் ஒவ்வொருத்தரும் ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு பெரிய பெரிய படிப்பு படிச்சுட்டு தானே வந்து நீங்கள் ஒவ்வொரு பொறுப்பில் உட்காந்துருக்கீங்க. ஒரு அதிகாரி எங்கப்பா தாய் பத்திரம் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு பத்திரத்துறையிலேருந்து ஒரு அதிகாரி கூட கேட்கல. பத்திரத்துறை வரைக்கும் அன்றைக்கெல்லாம் 1000 ரூபா கொடுத்தா எவன் சொத்தையாவது எவனுக்காவது எழுதி கொடுத்துட்டு போகிற காலம், சரியா? ஆனால் அன்னையிலேருந்து போராடிக்கிட்டு இருக்காங்க எங்கள் சித்தப்பா பெரியப்பா. நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி லூர்துசாமி வந்து 95 வயசுக்கு போராடி இறந்துட்டார். அவர் பாவம் சும்மா விடாது. அவர் இடத்த எவன் வாங்கினாலும் சரி, சரிங்களா? அது அந்த பாவம் அவரோட பாவம் அதை அவங்கள பழி வாங்கிக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா நாங்கள் ரொம்ப வயிறறிஞ்சி சொல்கிறோம். உண்மையை சொல்கிறவங்களுக்கு தான் வயித்தெரிச்சல் இருக்கும், சரியா? ஏமாத்துறவங்களுக்கு வயித்தெரிச்சல் இருக்காது. கூட பிறந்த அண்ணன் தம்பிகளையே ஏன் கூட கூட வராமல், ஏன் அப்பனுக்கு பிறந்த அண்ணன் தம்பிகளையும் அண்ணன் தம்பி பிள்ளைகளையும் ஏன் கூட கூட வராமல் இவன் ஒரு தனிப்பட்ட ஆளாக இருந்துட்டு இந்த பசங்களை ஃபுல்லாக அவர் கைக்குள்ளே வச்சு சொந்த ரத்தத்துகளே கூட விடலைன்னா அவர் தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு பண்ணுறாரு. ஆனால் இந்த பசங்களுக்கு கொஞ்சம் கூட படிச்சிருக்காங்கல்ல, அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வேணாமா? இதுதான் நம்ம ரத்தம்னு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. உண்மையை தெரிஞ்சதுக்கப்புறம் கூட இப்படி இருந்தாங்கன்னா என்ன ஃப்ரெண்ட்ஸ் அர்த்தம் சொல்லுங்கள். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நினச்சி நான் ஒரு மோட்டிவேஷன் கேர்ளாக என்னை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன் உண்மையிலே. ஏன்னா எனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுத்தது வந்து பர்வீன் சுல்தானா மேடம் தான். அவங்களோட மோட்டிவேஷனல் ஸ்பீச் நான் நிறையா பார்ப்பேன். அதுக்கு முன்னால் இருந்தே அது வந்து இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு தைரியத்துக்கும் தன்னம்பிக்கையும் இப்போ தான் அதிகமாகிடுச்சு பார்க்குறேன். ஆனால் நான் படிக்கிற காலத்துலேருந்தே நான் ஒரு மோட்டிவேஷன் கேர்ளாக தான் வளர்ந்துருக்கேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் 8 வயசாக இருக்கும்போது எங்கள் சித்தப்பா சித்தி வந்து எங்கள் அம்மாவை அடித்தாங்கன்னா அன்றைக்கே நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கேன். அப்போ நான் அன்றைக்கே மோட்டிவேஷனாக இருந்திருக்கேன்னு தானே அர்த்தம். உண்மையை சொல்ல நான் எங்கேயும் பயப்பட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எல்லா அண்ணன் தம்பிகளையும் என்னை விட்டு போகிறத பற்றி நான் வருத்தப்படல, கவலைப்படல. என்ன பொய் தானே பொய் தொலையுது, போகட்டும். உண்மை என் பக்கம் இருந்தால் போதும். என் பக்கம் உண்மை இருக்குது. நாங்கள் கேட்குற ஒரே கேள்வி என்ன? அந்த டாக்குமெண்ட், அந்த சொத்து எப்படி இவர் கைக்கு வந்துச்சு?
எல்லாம் சித்தப்பா பெரியப்பாலாம் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அது எப்படி எங்கள் சித்தப்பா பெரியப்பா மட்டும் எழுதி கொடுத்தா அவருக்கு ஒவ்வொருத்தருக்கும் 12 பிள்ளைங்க, 20 பிள்ளைங்க, 15 பிள்ளைங்க இருக்குது. அவங்க கையெழுத்து போடாமல் தாத்தா சொத்தை எப்படி எங்கள் சித்தப்பா பெரியப்பா எழுதி கொடுத்தா செல்லும்? சரி, செல்லிருச்சுனே வச்சுக்கோங்க. 4 பேர் எழுதி கொடுத்தாங்க, செல்லிருச்சு. அப்போ அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இவர்கிட்ட தான் இருக்குது. தயவு செஞ்சு அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை ஏன் இவர் யார்ட்டையும் காட்டலை? அதுக்கான ரகசியம் என்ன அப்படின்னு நாங்கள் திரும்ப திரும்ப கேட்குறோம். அந்த ரகசியத்தை வெளியே கொண்டு வந்தால் தான் எங்களுக்கு நீதி கிடைக்கும். அதனால் தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து அந்த மதர் டாக்குமெண்ட்ஸ் போன வழியை நானும் டெய்லி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு மெம்பர் பேசுகிறாரு, நீங்கள் கலெக்டர் அம்மாவை நேரடியாக வந்து பாருங்கன்றாரு. கலெக்டர் அம்மாட்டே இப்போ இருக்க கலெக்டர் அம்மாட்டையே நாங்கள் 6 தடவை போயிட்டோம். அவங்க பேப்பரை வாங்கி டைரெக்டாக ஆர்டிஓட்ட கொடுத்துட்றாரு. நான் ஒரு 5வது பேப்பரை சார் வேணாம், ஆர்டிஓக்கு வேணாம், கொடைக்கானலுக்கு வேணாம், இங்கே டிஆர்ஓட்டு கொடுங்கன்னு சொல்லி டிஆர்ஓ பிஏட்ட வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அதுவுமே திரும்ப கொடைக்கானலுக்கு தான் வருது. நாங்களே அதாவது நாங்கள் போய் எழுதி கொடுத்த மாதிரி இப்போ சிஎம் செல்லுக்கு ஃபோன் பண்ணால் நாங்கள் போய் நேரடியாக எழுதி கொடுத்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அனுப்பி விட்ருக்காங்க. கோர்ட்டில் கேஸ் இருக்கான், பார்த்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்பி விட்ருக்காங்க. என்ன பொய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அரசு துறைகளை. ஏழைகளுக்கு ஒரு நியாயமே கிடைக்காதா? ஏழைகளுக்கு ஒரு நீதியே கிடைக்காதா? சொல்லுங்கள். சொத்து தான் வாழ்க்கையா? இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். நீங்கள் சொத்தை சேர்த்து வைக்கிறீங்க, யார் எடுத்துகிட்டு போகிறா? இப்படி அப்பாவிகளோட விதவைகளோட பாவத்தை நீங்கள் அனுபவிச்சீங்கன்னா, சரியா, நீங்கள் இவங்க பாவத்தையெல்லாம் அனுபவிச்சீங்கன்னா உங்களுக்கு பிரியமான உறவுகளை கடவுள் வந்து விட்டு வைக்க மாட்டார். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் யாருக்கு துரோகம் பண்ணுறீங்களோ, நீங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ, கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கோ, அக்கா தங்கச்சி பிள்ளைகளுக்கோ நீங்கள் துரோகம் பண்ணணும்னு நினச்சிங்க, உங்களுக்கு பிரியமானவங்களை கடவுள் விட்டு வைக்க மாட்டார். அதை வந்து நான் வந்து ரொம்ப மனசு வெறுத்து போய் சொல்கிறேன். எனக்கு சொத்து ஆசை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். மீறி போனால் ஒரு 1.5 சென்ட் சொத்து வரும் ஃப்ரெண்ட்ஸ், அதில் புதைச்சாலே சரியாக போயிடும். சரியா? சொத்து ஆசை இல்லை, எனக்கு நியாயம் தேவை. என் தாத்தா அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன், என் தாத்தா நெருப்பில் வந்த காசு. உண்மையிலேயே என் தாத்தாவோட ரத்தம் என் உடம்புல மட்டும்தான் ஓடுதா என்னன்னு எனக்கு தெரியலை. என் சந்ததிக்கு உடம்புல ஓடுது, அதனால் அவங்க வராங்க. ஆனால் ஏன் அண்ணன் தம்பிங்க யாருமே என் கூட இல்லை. நீ அண்ணன் தம்பிங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு அந்த வாய் வரக்கூடாது, சரிங்களா? எப்போ ஒரு தங்கச்சியை ஒரு ஒத்தையில் என்னைய தவிக்க விட்டு, தவிக்க விடல, நான் வந்து மோட்டிவேஷன்கள் தான், சரியா? ஆனால் என்னைய ஒத்தையில் தவிக்க விட்டு, என்னைய ஒத்தையாக திரிய விட்டு, நான் ஒத்தால் அந்த பிள்ளைக்கு அத்தனை பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இவங்க எல்லாம் மோசடிக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ இவங்க கேரக்டர் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? இவங்க கிட்ட நியாயம் கிடைக்குமா? ஏன் தாத்தாவோட வாரிசுகளை வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, கம்பெடுப்பேன் தடி எடுப்பேன்றதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது சொல்லுங்கள்? இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இவங்கெல்லாம் பிள்ளைகளோட பிள்ளைங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. எங்கள் தாத்தாவோட வாரிசு, எங்கள் அப்பாவோட வாரிசு. என்ன வர வேணான்றதுக்கோ என் தங்கச்சிகளை வர வேணான்றதுக்கோ இந்த பசங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது சொல்லுங்கள்?
எங்கேயோ இருந்து வந்தால் இவங்க அம்மா மாருக, அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த வீட்டில் இடம் இருக்குது. பால் குடித்து நான் அந்த வீட்டில் வளர்ந்துருக்கேன். அங்கே தொட்டி கட்டி நான் படுத்து தூங்கியிருக்கேன். சரியா? என் அப்பாவும் என் அம்மாவும் என் தாத்தா பாட்டி என்னை கை நிறையா தூக்கி வச்சு என்னை வளர்த்துருக்காங்க. சரியா? என் தாத்தா இல்லை, என் ஆயா எல்லாருமே என்னை வளர்த்துருக்காங்க. அந்த வீட்டில் எனக்கு உரிமை இல்லைன்னு சொன்னால் நான் வந்து என் மனசில் இருக்க சாபத்தெல்லாம் சொல்ல மாட்டேன். அது கடவுள் நிறைவேற்றி கொடுப்பாரு. சரியா? கடவுள் நிறைவேற்றி கொடுப்பாரு. ஆனால் ஒன்று, உண்மை தூங்கிருச்சுன்னு என்னைக்கு நினச்சிடாதீங்க. சரிங்களா? நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு நினைக்காதீங்க. கடவுள் வந்து, அதாவது எனக்கு ப்ரேயர் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. கடவுள் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. நான் பொய் சொல்லிவிட்டு நான் எல்லாரையும் ஊரில் உள்ளவங்களெல்லாம் ஏமாற்றிட்டு சர்ச்சைகளில் போய் நல்ல பேர் வாங்கிட்டு அலைய மாட்டேன். சரிங்களா? நான் அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லி சர்ச்சில் என்னை அப்படியே தூக்கி வச்சு பேசணும்னு அப்படி நடிக்க மாட்டேன். எனக்கு அப்படி நடிக்க தெரியாது. சரிங்களா? எனக்கு நேர்மையாக தான் எப்பயுமே என் பிள்ளைங்கள்ட்டையாக இருந்தாலும் சரி, என் மகனே இந்த விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொன்னால் என் மகனுக்கு எனக்கு சண்டை தான் வரும். என் மகனை விட்டு பிரிஞ்செல்லாம் நான் இருந்திருக்கேன். இப்போயும் எங்களுக்குள்ளே அடிக்கடி அந்த பிரச்சனை வரதான் செய்யுது. அதுக்காக என் சந்ததியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். உண்மையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சரிங்களா? என் சந்ததிக்கு அந்த இடம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனை மாடி வேணாலும் கட்டட்டும், திரும்ப அதுக்கு ஒரு நுழைவாயில் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒன்று மட்டும் சொல்கிறேன், கூட பிறந்த உடன்பிறப்புகளை வஞ்சிக்காதீங்க, ஏமாற்றாதீங்க. உங்கள் கூடயும் பிறந்திருக்குங்க, அதுங்க உங்களுக்கு செய்கிற துரோகத்தை நீங்கள் கண்ணால் பார்க்க போகிறீங்க.